குமரியில் தொடரும் கொலை சம்பவங்கள். தக்கலை பஸ் நிலையத்தில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த முதியவர் கத்தியால் குத்திக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பஸ் நிலையத்தில் 80 வயதுடைய முதியவர் கடந்த பல ஆண்டுகளாக பொதுமக்களிடம் யாசகம் பெற்று வந்தார். அவர் இரவு நேரங்களில் பஸ் நிலையத்தில் தூங்குவது வழக்கம். அதன்படி நேற்று முன்தினம் இரவு பஸ் நிலையத்தில் படுத்து தூங்கினார். நேற்று காலையில் அவர் வயிற்றில் கத்தியால் குத்தப்பட்டு குடல் சரிந்த நிலையில் இறந்து கிடந்தார். இதை பார்த்த பொதுமக்கள் தக்கலை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இறந்தவர் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் இரணியல் அருகே உள்ள மொட்டவிளையைச் சேர்ந்த விஜயபானு, வயது 80 என்பது தெரிய வந்தது. இவருக்கு திருமணமாகவில்லை. மேலும் இவருக்கு 4 சகோதரர்களும் 2 சகோதரிகளும் உண்டு. இதையடுத்து உறவினர்களுக்கு போலீசார் தகவல் கொடுத்தனர். தொடர்ந்து இறந்த முதியவரின் அண்ணன் மகன் ஸ்ரீகிருஷ்ணன் தக்கலை போலீஸ் நிலையம் வந்து புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணையில் இறங்கினர். பஸ் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அப்போது நள்ளிரவில் விஜயபானு படுத்து கிடந்த பகுதியில் ஒரு மர்ம நபர் வந்து செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. இதனால் அந்த நபர் அவரை கத்தியால் குத்திக் கொலை செய்தது தெரிய வந்தது. இதுகுறித்து தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வருகிறார்கள். தக்கலை பஸ் நிலையத்தில் யாசகம் கேட்டு வந்த முதியவர் குத்திக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீப நாட்களாக குமரியில் தொடர் கொலை சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது.